Hi friends, welcome to Sai Kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, டே டூவோட மார்னிங் ரொட்டீன் தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. காலையிலே விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. கொஞ்சமாக தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அந்தந்த பொருளை அந்தந்த இடத்துல கரெக்டாக நானும் ஃபிட் பண்ணி எடுக்கலை. பெரிய பொருளாக மட்டும் சீக்கிரமாக போட்டு அரேஞ்ச் பண்ணி எடுத்துட்டோம். மற்றபடியெல்லாம் கிச்சன்லாம் இன்னும் கிளியராக அரேஞ்ச் பண்ணலை. அப்படி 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 கொண்டுட்டு வந்ததை அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம், அவ்வளோதான். நீட்டாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு உங்களோட வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். பசங்கள்லாம் தூங்குறாங்க, இன்னும் எந்திக்கலை. டே டூவோட இன்றைக்கி மார்னிங் என்னன்னு பார்க்கலாம். மார்னிங் வந்து உளுந்த வடை தான் சுட போகிறேன். நேற்று வச்சு சாம்பார் இருந்தது, அதனால் மார்னிங்கே நாங்கள் தோசையும் சாம்பாரும் வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு நேற்றே உளுந்து ஊற வச்சு வடை சுடலான்னு நினச்சோம். ஆனால் நேற்று முடியலை. திங்ஸ் எல்லாம் ஒதுங்க வைக்கிறதுக்கே நேரம் கரெக்டாக இருந்தனால இன்றைக்கி மார்னிங்கே வந்து அந்த உளுந்து ஊறப்பட்ட உளுந்தை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு மார்னிங்கே வந்து அரைச்சி எடுத்து உளுந்த வடை சுட்டாச்சு. ஒரு சைடில் நான் அரைச்சி எடுக்கக்குள்ள ஹஸ்பண்ட் வந்து இந்த சைடில் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், அது தேவையானது தான் இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுட்டாங்க. அதனால் சட்டுன்னு மார்னிங்கே உளுந்த வடை ரெடி பண்ணியாச்சு. வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு, ஒரு ஒரு பிஞ்ச் போல் ஆப்பச்சோடா ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வடை வந்து நம்ம ஹோட்டலில் இருக்கிற மாதிரி புஷ்ஷுன்னு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு உளுந்து ஊற வச்சுருக்கனாலேயே சூப்பராக தான் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உளுந்த வடைக்கு நம்ம தட்டி போட்டுடலாம். தட்டி போட்டாச்சு, எண்ணெயில் ரெடி ஆயாச்சு. இன்றைக்கி டே டூ புது வீட்டில் நம்ம வந்து உளுந்த வடை நேற்றே பண்ண வேண்டியது. இன்றைக்கி மார்னிங்கே வந்து சரி ஓகே டைம் இல்லை நேற்று, இன்றைக்கி மார்னிங் வந்து ரெடி பண்ணியாச்சு. டிஃபன் கூட எடுத்துக்கலாம் அப்படின்னு ரெடி பண்ணி உளுந்த வடை ஃபினிஷ் பண்ணியாச்சு. மார்னிங்கே வந்து நேற்று நம்ம வந்து வீடெல்லாம் ஷிஃப்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஸ்கூலில் போய் புக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம் ரெண்டு பேருக்குமே. அந்த புக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரும்போது நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது புக்ஸ் எல்லாம் வாங்கினோடனே ஐயோ ஸ்கூல் திறக்க போகுது, ஸ்கூல் ஸ்டார்ட் ஆக போகுது, லீவு முடிய போகுது அப்படின்னு ஒரு ஒரு விதமான பயம் வரும். ஆனால் இப்போ உள்ள பசங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி மைண்ட் தாட்டே இல்லை. ஆ அது வாங்குங்க, இது வாங்குங்க, பேக்கை வாங்கலையா, இப்போ பெட்ஸில் வாங்கலையா, அதை வாங்கலையா, இதை வாங்கலையா, எல்லாமே அவங்களுக்கு எல்லாமே புதுசாக கிடைக்கிறதுனால அவங்க நல்லா ஜாலியாக கொண்டாட்டமாக இருக்கிறாங்க.
நமக்கு தான் இப்போ இது வே அடுத்தது அவங்களுக்கெல்லாம் ப்ரௌன் ஷீட்லாம் போட்டு இப்போ ரெண்டு பேருக்குமே புக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அதான் ரெண்டு பேருக்கு புக்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு மார்னிங்கே செக் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போமே நம்ம தொடங்கினா தான் ரெண்டு பேருக்கும் ப்ரௌன் ஷீட் போட்டு முடிக்கணும். இன்றைக்கி வந்து பசங்களுக்கு வந்து யூனிஃபார்ம்லாம் வாங்குறதுக்கு போகிறேன். வாங்கிட்டு அதையும் ஸ்டிச் பண்ண கொடுக்கணும். லேட்டாக தான் இவங்க ஸ்கூலில் வந்து யூனிஃபார்ம் வந்து கொடுக்குறதுனால இந்த தடக்கை வந்து ஃபஸ்ட்டு டேயே வந்து போன இயரில் உள்ள பழைய யூனிஃபார்ம் தான் போட்டு போவாங்க. இந்த புக்ஸ் எல்லாம் அட்டை போடும்போது நம்ம ஸ்கூல் படிக்கும்போது இருந்த அந்த ஸ்வீட் மெமரிஸ், ஸ்கூலுக்கு போகிறதுக்கு அடம் பிடிச்சது எடுத்தது, புக்ஸை பார்த்தோன்னே ஐயோ ஸ்கூல் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு இருந்ததெல்லாம் ஞாபகம் வருது. பழைய மெத்தடில் நம்ம எப்படி ப்ரௌன் ஷீட் போடுவோமோ அதே மெத்தடில் தான் பசங்களுக்கு போட்டு எடுத்து பண்ணுது. இதுக்கே வந்து ஒரு ஆஃப் டே போயிடும் போல் இருக்குது. ஏன்னா ரெண்டு பேருக்குமே ஃபார்ட்டி ஃபார்ட்டி நோட் புக்ஸ் கொடுத்துருக்காங்க. தம்பிக்கு மட்டும்தான் டெக்ஸ்ட் புக்லாம் கொடுத்துட்டாங்க, பாப்பாவுக்கு கொடுக்கல. நோட் புக் போடும்போதே நமக்கு வந்து நம்ம படித்தது எடுத்தது அந்த மாதிரி ஸ்வீட் மெமரிஸ்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. இப்படியே டே டூ மார்னிங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்படியே என்னுடைய புது வீட்டில் டே டூ மார்னிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தோட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye, see you, take care.